ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எம்பி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது பட்டர் கானுங்க. ஆமாம், பண்ணி இது வெண்ணெய் வச்சு நம்ம மக்காச்சோளம் போட்டு ஒரு கிரேவிங்க. சப்பாத்திக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு. பாருங்கள், ஒரு வாணலை எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு வெண்ணெய் எடுத்து போட்டுருங்க. நல்லா வெண்ணெயை போட்டு அந்த வெண்ணெய் உருகட்டுங்க. நல்லா மெல்ட் ஆனதும் என்ன பண்ணுறோன்னா, வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பெருசாக இருந்தால், சின்ன மீடியமாக இருந்தால் ரெண்டு நறுக்கிக்கிங்க. நறுக்கி எடுத்துக்கிட்டு அந்த வெண்ணெய் உருகுனதும் அதிலே போடுங்க. போட்டு அவ்வளோ இதாக வதக்கி எடுக்கணுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பட்டர் கார்ன் மசால் வந்துட்டு சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ பாருங்களேன், ஓரளவு மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதில் போட்டுடலாங்க. வெங்காயம் சும்மா இது பொடியெல்லாம் நறுக்கணும் இல்லை, நான் அப்படியே நறுக்கி எடுத்து போடுங்க. போட்டுட்டு நல்லா பெரிய தக்காளி ஒன்று அதுவும் நறுக்கி இதில் போட்டுருங்க. போட்டு அதையும் வதக்குங்க. வதக்கிக்கிட்டு இதுக்கு வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா அதையும் இதோடு போட்டுக்குங்க. போட்டு அதையும் வதக்குங்க. இதோட வந்து நல்லா இஞ்சி ஒரு துண்டு, ஒரு இன்ச் அளவுக்காவது பெருசாக இருக்கணும், தோல் சீவி அதையும் நறுக்கி அந்த இஞ்சியும் இதில் போட்டுடுங்க. போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. பாருங்கள், இந்த அளவு போடணுங்க இஞ்சி. போட்டு அதையும் வதக்குங்க. வதக்கிட்டு நல்லா ஒரு கட்டி பூண்டு பல் உரித்து நல்லா அதையும் போட்டுக்குங்க. போட்டு இதெல்லாம் கொ வதங்கி வரத்துக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுருங்க. உப்பும் போட்டு பொறுமையாக வதக்கி எடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இது உப்பு போட்டுக்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வரும். அதுக்காக தான் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறது. கல் உப்பு போட்டுட்டு அப்படியே வதக்கி விடுங்க. இது வதக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணலான்னா, ஒரு பத்து முந்திரி பருப்புங்க, அதையும் இதோட போட்டு வதக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. நல்லா வதக்கிட்டோன்னு வைங்களேன், ரொம்ப நல்லா குழைய வதங்கணும்னா ஓரளவு வதங்கினா போதும். எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. மாற்றி வச்சு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடணுங்க. இப்போ இந்த பதம் போதுங்க. இதை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. திரும்பவும் அதே வாணலை வச்சு இன்னும் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூனுக்கு வெண்ணெய் போட்டுக்கோங்க. போட்டு அந்த வெண்ணெய் உருகுனதும் நான் வந்து மக்காச்சோளம் ஒரே ஒரு மக்காச்சோளம் தான் எடுத்துக்கிட்டேங்க. அந்த ஒரு மக்காச்சோளத்தை வேக வச்சு உதுத்து எடுத்துக்கிட்டேங்க. அந்த வேக வச்சது உங்கள்கிட்ட காமிக்கல, ஆல்ரெடி நான் வேக வச்சு அதை எடுத்து உதுத்து வச்சுக்கிட்டேன். அதை வந்து இந்த பட்டர்லேயே வந்து வெண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, ஆற வச்சதை அரைச்ச மசாலாவும் இதில் எடுத்து கொட்டிடுங்க.
போட்டு வதக்கிடுங்க. அந்த பட்டரில் வந்து அந்த மக்காச்சோளம் வதங்கி வரும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இந்த மசாலா க மக்காச்சோளம் தெரியாது, சின்ன சின்னதாக இருக்கிறங்காட்டிக்கு. இன்னொன்று, இது வந்து ஸ்வீட் கார்ன் கிடையாதுங்க. ஸ்வீட் கார்ன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து நாட்டு மக்காச்சோளம் சின்ன சின்னதாக தான் இருக்குங்க. சரியா? இதில் இப்போ இந்த காரத்துக்கு நம்ம வந்து ரெண்டு பச்சை மிளகாயும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் போட்டிருக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு, நம்ம காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு பச்சை மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேங்க. அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வதக்கிறதுக்கும் உப்பு போட்டிருக்கோம், இதுக்கு தேவையான அளவு பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு சோம்பு மசாலா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friend.